சஷ்டியில் பாட வேண்டிய முருகன் நூற்றி எட்டு போட்டி ஓம் ஆறுமுகனி போட்டி ஓம் ஆண்டியே போட்டி ஓம் அரண்மகனி போட்டி ஓம் அபிஷேக பிரியனி போட்டி ஓம் அழகா போட்டி ஓம் அபயா போட்டி ஓம் மூலமே போற்றி ஓம் ஆவினன் போற்றி ஓம் இறைவனே போட்டி ஓம் இளையவனே போட்டி ஓம் இடும்பனை வென்றவனே போட்டி ஓம் இடரை களைவோ நீ போட்டி ஓம் ஈசன் மைந்தனே போற்றி போட்டி ஓம் ஈராறு கண்ணனி போட்டி ஓம் உமையவள் மகனி போட்டி ஓம் உலகநாயகனீ போட்டி ஓம் ஐயனீ போட்டி ஓம் ஐங்கரன் தம்பியே போட்டி ஓம் ஒன்றே போட்டி ஓம் ஓங்காரணி போட்டி ஓம் போம்வை நீ போட்டி ஓம் கருணாகரணி போட்டி ஓம் கதிர்வேலவனி போட்டி ஓம் கந்தனி போட்டி ஓம் கந்தனே போட்டி ஓம் கடம்பனே ஓம் கவசப்பிரியனி போட்டி ஓம் மைந்தனி போட்டி ஓம் கிரிராஜனி போட்டி ஓம் கிருபாநிதியே போட்டி ஓம் குகனி போட்டி ஓம் குமரனி போட்டி ஓம் குன்றம் அமர்ந்தவனி போட்டி ஓம் குரத்திநாதனி போட்டி ॐ कुरबनी पोटी ॐ कुरुपरनी पोटी ॐ सङ्गरन् पुदल्वनी पोटी ॐ षष्टिनायगनी पोटी ॐ सरवणभवनी पोटी ॐ सरणाकदिये पोटी ॐ शत्रुसङ्कारणी पोटी ஓம் போற்றி ஓம் போற்றி ஓம் சிங்காரணி போற்றி ஓம் போற்றி ஓம் சுரபூபதியே போற்றி ஓம் சுந்தரனீ போற்றி ஓம் சுகுமீ போற்றி ஓம் ஓம் போதி பொருளுத்தவனி போட்டி ஓம் சூழொலியே போட்டி ஓம் சூரசம் காரணி போட்டி ஓம் செல்வனி போற்றி ஓம் செந்தூர் காவலனி போற்றி ஓம் சேகரனி போட்டி ே போற்றி ஓம் சேனாபதியே போட்டி ஓம் சேவட் கொடியோ நீ போட்டி ஓம் சொற்பதம் கடந்தவனி போட்டி ஓம் சோலையப்ப நீ போட்டி ஓம் ஞானியே போட்டி ஓம் ஞாயிறே போட்டி ഓളം കാപ്പവനീ പോട്ടി ഓം ഞാനോപദേശിയേ പോട്ടി ഓം തണികളനീ പോട്ടി ഓം തയാപരനീ പോട്ടി ഓം തണ്ടായുധപാണിയേ പോട്ടി ഓം തകപ്പൻ സാമിയേ പോറ്റി ஓம் திருவே போற்றி ஓம் திங்களே போற்றி ஓம் திருவருளே போற்றி ஓம் திணைப்பணம் போற்றி ஓம் துணைவா போற்றி ஓம் துரந்தரா போற்றி ஓம் தென்பரங்குன்றனே போற்றி ஓம் ेबिटमीटि ॐ देवादिदेवनीटि ओं देवसेनापदेटि ॐ देवनीटि ओं तेयनीटि ॐ नादनीटि ॐ निमलनीटि ஓம் நிரணந்தவனே போட்டி ஓம் பிரணவமே போட்டி ஓம் பரபிரம்மே போட்டி ஓம் பழனியாண்டவனீ போட்டி ஓம் பாலகுமாரனே போட்டி ஓம் பன்னிருகைய நீ போட்டி ஓம் பகையொழிப்பவனீ போட்டி ஓம் போகர்நாதனீ போற்றி ஓம் போற்றப்படுவோ நீ போற்றி ஓம் மறைநாயக போற்றி ஓம் மயில் வாகன நீ ஓம் மகாசேன போற்றி ஓம் மருதமலையா போற்றி ஓம் மருகனீ போற்றி ஓம் மாவித்தையே போற்றி ஓம் முருகனி போற்றி ஓம் மூவாப்பொருளே போற்றி ஓம் ஜோகசித்தியே போற்றி ஓம் வயலூராணி போற்றி ஓம் பள்ளிநாயகனீ போற்றி ஓம் போற்றி ஓம் விநாயகர் சோதர நீ போட்டி ஓம் பேலவனி போற்றி ஓம் வேதமுதல்வநீ போற்றி ஓம் கலியுகவரத நீ போற்றி ஓம் புண்ணியமூர்த்தியே ருவாயருவாயுளததாயதாய் மருவாய் மலராய் மணியாயொழியாய் கருவாயுயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனி